அதே போன்று நான்காவது பெண்களுக்காக பொதுவாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாதவிடாய் மற்றும் நிஃபாஸ் காலம். மாதவிடாய் என்று சொன்னால் ஒவ்வொரு பெண்ணுக்கும், மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதத்தில் ஒரு ஆறு நாட்கள், ஏழு நாட்கள், கம்மி பட்சம் ஒரு மூன்று நாட்கள், அதிகபட்சம் பதினஞ்சு நாட்கள் வரை அந்த மாதவிடாய் அந்த பெண் உறுப்பிலிருந்து அந்த ரத்தம் வரும். அந்த மாதவிடாய் காலத்தில் அது போன பிறகு அதை அகற்றுவதற்காக ஒரு குளிப்பு இருக்கிறது. அதுதான் கடமையான குளிப்பு. அது பெண்கள் கண்டிப்பாக கட்டாயமாக குளிக்க வேண்டும். அது இல்லை என்று சொன்னால் தொழுகை பெண்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போன்று நிஃபாஸ், கர்ப்பிணி பெண்ணியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மாதவிடாய் வராது. அதையெல்லாம் சேர்த்து விட்டு குழந்தை பிறந்த பிறகு மொத்தமாக ஒரு நாற்பது நாட்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு அந்த ரத்தம் வரும். அந்த நேரத்தில் அந்த நிஃபாஸ் ரத்தம் வரும் பொழுது அந்த நேரத்தில் நாற்பதாவது நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் அவர்கள் குளிக்க வேண்டும். இதுக்கு பிறகுதான் அவர்களுடைய தொழுகை எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும். இது நான் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. இதுவும் குர்ஆன் வரக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் சொல்லுகின்றார் சூரத்துல் பக்ரா இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி இருபத்தி இரண்டு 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 இரண்டாவது இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி இருபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தை சொல்லுகின்றார். அந்த மாதவிடாய் காலகட்டத்தில் நீங்கள் அவர்களிடம் அந்த ஒரு ஆசையோடு நெருங்காதீர்கள், அந்த அந்த காரியத்தில் ஈடுபடாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றார். அதே போன்று இதையெல்லாம் தவறிவிட்டு இதெல்லாம் இதையெல்லாம் தாண்டிவிட்டு ஒரு மனிதன் இறந்து விட்டால் மரணித்த மனிதர்களுக்கும் குளிப்பு கடமை. அவர்களால் முடிந்தால் என்று சொன்னால் எல்லா ஜனாசாக்களும் எல்லா மையத்துகளும் அவர்களுடைய உடல் அப்படியே ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொன்னால் கிடையாது. சிலர்களுக்கு அவர்களுடைய உடல் சரியாகாமல் இப்போ பார்க்க போனால் பலஸ்தீன் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லலாம், அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பாம்பு விழுவது, அந்த பில்டிங்கள் உள்ளார அவர்கள் அவர்களுடைய வீடுகள் விழுவது, அப்ப இந்த மாதிரி நேரத்தில் அவர்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் சேர்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி போர்க்களத்தில் நடக்கும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் பத்து வருடம் அந்த போர் நடந்தது. அந்த எட்டிலிருந்து பத்து வருடம் வரை அந்த சஹாபாக்களுடைய நிலைமை அப்படியே மிகவும் மோசமாக இருந்தது போர்க்களத்தில். பொதுவாக பார்க்க போனால் அதிகமாக நஷ்டம் ஏற்பட்ட ஒரு போர் உஹத் போர். மூன்றாவது ஹிஜ்ரியில் நடந்த உஹத் போர். எழுபது சஹாபாக்கள் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்கள் மீது குளிப்பு கடமை இல்லை. ஏன்? அவர்கள் ஷஹீத். சுஹதாக்கள் மீது குளிப்பு கடமை ஆகாது. சுஹதாக்களை தவிர மற்றவர்கள் இறந்து விட்டால் அவர்கள் மீது குளிப்பு கடமை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸையும் புகாரிலே ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸில் நாங்கள் பார்க்கலாம். அதை தவிர ஆறாவது நாங்கள் பார்க்கும் பொழுது ஜனாசாவை